ஹலோ விவாஸ், வரப்போகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசைக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நேரமானது ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் முப்பது வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி மற்றும் புதனுடைய சேர்க்கையால இரட்டை லாபத்தை இந்த மூன்று ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது மேச ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தான் இப்போது பாத்தீங்கன்னா இரட்டை லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. அமாவாசை என்று சொன்னாலேயே சூட்சும சக்தி நிறைந்த நாள், எதிர்மறை சக்திகளுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் என்று சொல்லப்படுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல அதிகமாக இறை வழிபாடுகள் செய்து நேர்மறை ஆற்றலை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த சூட்சுமமான அமாவாசையில இருந்து இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல காலமானது பிறந்திருக்குங்க. எனவே எந்தெந்த வகையில இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது, நீங்க எப்படி நடந்துக்கணும், மேலும் இந்த மூன்று ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் தை மாதத்துல வரக்கூடிய அபூர்வமான அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பிப்ரவரியில கிரகங்களுடைய இளவரசன் என்று சொல்லக்கூடிய புதன் கும்பராசியில உதயமாக போகிறார். நீதியின் கிரகமான சனி பகவான் ஆல்ரெடி கும்பராசியில இருப்பதால இந்த புதன் மற்றும் சனியுடைய இணைப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகவும் முக்கியமான கிரக நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் இது போன்ற ஒரு அமைப்பானது வந்து இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. கும்பராசியில இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய சீரமைப்பானது சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த புதன் மற்றும் சனியுடைய இணைப்பானது சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பண பலன்களையும் வெற்றியையும் அளிக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த ஒரு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் இப்போது நல்லது நடக்க போகுது. இந்த மூன்று ராசியில உங்களுடைய ராசியும் இருந்தா கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேச ராசி நேயர்களே, மேச ராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு புதன் சனி இணைப்பானது சாதகமான மாற்றங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது மேசராசி நேயர்களுக்கு பதினோராம் வீட்டுல நிகழக்கூடிய இந்த ஒரு அமைப்பானது வருமான ரீதியாக நல்லபடியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவதோடு புதிய வருமானத்திற்கான வழிகளையுமே பார்த்தீங்கன்னா மேம்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
தங்களுடைய நிதி நிலையை மேம்படுத்த விரும்புவோர் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அரசாங்க வேலைக்கு தயாராகுபவர்கள் இந்த நேர காலத்துல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டமானது முதலீடுகளுக்கு ஏற்றத்தை அணிக்க ஏற்றத்தை தரக்கூடிய வகையிலையும் கணிசமான லாபத்தை அளிக்கக்கூடிய வகையிலையும் இப்போது நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா அமாவாசைக்கு பிறகுல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த ஒரு புதன் மற்றும் சனியுடைய இணைப்பின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க நல்லபடியாக பாத்தீங்கன்னா உணர ஆரம்பிக்கலாங்க. மேலும் பங்கு சந்தையில முதலீடு செய்யக்கூடியவர்கள் மற்றும் விளையாட்டுகள்ல பந்தயம் கட்டுபவர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெகுமதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எனவே மேசராசி நேயர்கள் யாராவது ஷேர் மார்க்கெட்ல இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தாராளமாக இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. ஏன்னா ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோவாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நெல் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான பந்தயங்களிலும் கலந்து கொள்ளலாங்க. அந்த பந்தயங்களில் மேசராசி நேயர்களாகிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது புதன் மற்றும் சனியுடைய அமைப்பானது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு நல்லதானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த நேர காலத்துல உங்களுடைய நீண்ட கால ஆசைகள்ல சிலது பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுக்கு மனதளவுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையுமே கூட பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் சனியுடைய இணைப்பின் மூலமாக சிறப்பான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ இரட்டிப்பு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு சீரமைப்பானது உங்களுடைய ராசியின் ஒன்பதாவது வீட்டில தான் நடைபெறுகிறது. இது அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய வகையிலேயும் நிலைமையை சாதகமாக அமைச்சு தந்திருக்குங்க. இந்த இணைப்பின் காரணமாக இந்த நேர காலத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் இது நீண்ட காலமாகவே நிலுவையில இருந்து வந்த பணிகளை முடிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே சில ஒர்க்கெல்லாம் பெண்டிங்லேயே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பணிகளையுமே இப்போது சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சூழ்நிலைகளானது மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தொழில் ரீதியாக இனி வரப்போகின்ற காலகட்டமானது உங்களுக்கு முன்னேற்றம் மற்றும் அங்கீகாரத்திற்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை வழங்கும் என்றே நீங்க எதிர்பார்க்கலாங்க. எனவே அமாவாசைக்கு பிறகுல இருந்து உங்களுக்கு சில அரிதான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான உச்சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
சமுதாயத்துல உங்களுக்கு என்று ஒரு தனி அடையாளத்தை நீங்க உருவாக்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில நற்பெயரையும் தன்னம்பிக்கையையும் மேம்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இது வாழ்க்கையில வேகமாக முன்னேறுவதற்கான காலகட்டமாகவும் இப்போது நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய தொழில் முறை மற்றும் வணிகம் தொடர்பான பயணமானது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ ரொம்ப நாட்களுக்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு முப்பது வருஷத்துக்கு அப்புறமேட்டு கும்ப ராசியிலேயே சனி மற்றும் புதனுடைய சேர்க்கையின் மூலமாக முழுமையான அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. இத்தனை நாட்களாக ஏற்பட்டு இருந்த தடைகள் நீங்கி ஒரு புதிய உச்சத்தை நீங்க அடையலாங்க. அதற்கு தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை செலுத்தி கொண்டே இருங்க. நிச்சயமாக எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு புதன் மற்றும் சனியுடைய இணைவானது அவர்களுடைய வாழ்க்கையில நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு கிரக இணைப்பானது உங்களுக்கு எதிர்பாராத பண ஆதாயங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுடைய நிதி நிலைமையை பெரிதுமே மேம்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியமானது மேம்படக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையை சாதகமாக அமைச்சு தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உடல் நலம் மற்றும் மனநலம் இரண்டுமே வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பேச்சாற்றலானது வலுப்பட ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வார்த்தைகளால அனைவருமே பாத்தீங்கன்னா ஈர்க்கப்படுவார்கள். தொழில் ரீதியாக உங்களுடைய கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அதற்கான முழுமையான பலன்களை நிச்சயமாக கொடுக்க கொடுங்க. இது உங்களுடைய தற்போதைய வேலையில புதிய பொறுப்புகள் இல்லைன்னா பதவி உயர்வுகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க கொடுங்க. ஆசைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல பார்க்கும்போது மேச ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டுக்கு பின் சனி மற்றும் புதன் கும்பராசியில இணைவதால இரட்டை லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இதுல மேச ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுமே கடந்த சில நாட்களாகவே அவங்களுடைய வாழ்க்கையில சில சிரமங்களையும் போராட்டத்தையும் சந்தித்து கொண்டுதாங்க இருக்கீங்க. இப்படிப்பட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் இந்த ஒரு கிரக சேர்க்கையின் மூலமாக, அதாவது ஒரே ராசியில இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா புதன் மற்றும் சனி கிரகமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக அசால்ட்டாக இருக்காம தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்க அதிகப்படியாக உழைத்துட்டு வந்தீங்கன்னா அதற்கேற்ப லாபமுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மனதுல வைத்துக்கொண்டு செயல்படுங்க. மேலும் அமாவாசை அன்று பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுமே மறக்காம காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இது உங்களுக்கான ஒரு இன்னும் அதிகப்படியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சாதத்தை சூடாக சமைச்சு அதில் கருப்பு எள்ளை கலந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நீங்கள் சாப்பிட வேண்டுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தையும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க, நல்லது இன்னும் அதிகமாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.